ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எண்ணாகமம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம். ஆரோனின் குமாரனாகிய எலியேசரின் மகன் பினெகாஸ் கண்டபோது அவன் நடு சபையிலிருந்து எழுந்து ஒரு ஈட்டியை தன் கையிலே பிடித்து இஸ்ரவேலனாகிய அந்த மனிதன் வேசித்தனம் பண்ணும் அறையிலே அவன் பின்னாக போய் இஸ்ரவேல் மனிதரும் அந்த ஸ்திரீயுமாக இருவருடைய வயிற்றில் குத் ஈட்டியை உருவி போக அவர்களை குத்தி போட்டான். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரரில் உண்டான வாதை நின்றாய் நின்று போயிற்று. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, சபைக்குள்ளே நடக்கிற ஒரு பாவத்தை இந்த ஆரோனின் மகனாகிய எலியேசரின் மகன் பினெகாஸ் காண்கிறான். அவன் உடனே ஆண்டவருக்காக வைராக்கியம் கொண்டு அவர்கள் இருவரும் வேசித்தனம் பண்ணும் பொழுதே அவர்கள் மேலே ஈட்டியை குத்தி கொன்று போடுகிறான். கர்த்தர் இதை காண்கிறார். ஆண்டவர் அதன் நிமித்தமாய் இந்த இஸ்ரவேல் தேசத்திற்குள்ளாய் இருந்த இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ளாய் இருந்த வாதைகளை நிப்பாட்டி போடுகிறார். அப்பொழுது ஆண்டவர் சொல்கிறார், கர்த்தர் மோசேயை நோக்கி, நான் என் எரிச்சலின் எரிச்சலில் இஸ்ரவேல் புத்திரரை நிர்மூலமாக்காதபடிக்கு ஆசாரனாக ஆரோனின் குமாரனாகிய எலியேசரின் மகன் பினெகாஸ் என் நிமித்தம் அவர்கள் நடுவில் பக்தி வைராக்கியம் காண்பித்தான். ஆண்டவர் சொல்றார், என் நிமித்தமாக அவன் என்ன பண்றான், இந்த சபை பரிசுத்தமாய் இருக்க வேண்டும், இந்த சபைக்குள்ள எந்த பாவமும் இருக்கக்கூடாது என்று சொல்லி எனக்காக அவன் பக்தி வைராக்கியம் பாராட்டினான் என்று சொல்லி ஆண்டவர் அவருக்கு அந்த பினெகாஸ்க்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். என்ன ஆசீர்வாதம் சொன்னா, இதோ அவனுக்கு என் சமாதானத்தின் உடன்படிக்கையை கட்டளையிடுகிறேன். சமாதானத்தின் உடன்படிக்கை என்று சொன்னால் எல்லாவித ஆசீர்வாதமும் நிரம்பி இருக்கிறது தான் சமாதானத்தின் உடன்படிக்கை. எந்த இடத்துலையும் குறைவுகள் காணப்படாதபடிக்கு நிறைவான ஆசீர்வாதம், பூரணமான ஆசீர்வாதம், சம்பூர்ணமான ஆசீர்வாதம், இப்படிப்பட்ட சமாதானத்தின் உடன்படிக்கையை அவனுக்கு நான் கட்டளையிடுவேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். கர்த்தருக்காக வைராக்கியமாய் நிற்கும் பொழுது, பாவத்தை நம்மை அடுத்தவர்கள் செய்யும் பொழுது அதற்கு துணை போகாதபடிக்கு அதை கண்டித்து உணர்த்தும் போது, சபை நடுவில் நம்ம எப்பொழுது நம்ம பரிசுத்தமாய் ஜீவித்து மற்றவர்களையும் பரிசுத்தத்திற்குள்ள வழி நடத்தும் பொழுது, கர்த்தருக்காய் எல்லா இடத்துலையும் வைராக்கியமாக நிற்கும் பொழுது கர்த்தர் சமாதானத்தின் உடன்படிக்கையை தந்து நம்மளை ஆசீர்வதிப்பார். அது மாத்திரம் இல்லை, அதற்கு பின்னால் ஆண்டவர் சொல்கிறார், அவன் தன் தேவனுக்காக பக்தி வைராக்கியம் காண்பித்து இஸ்ரவேல் புத்திரருக்காக பாவ நிவர்த்தி செய்தபடியினால் அவனுக்கும் அவன் அவனுக்கு பின் அவன் சந்ததிக்கும் நித்திய ஆசாரிய பட்டயத்திற்குரிய உடன்படிக்கை உண்டாயிருக்கும் என்று சொல் என்றார். நித்திய நித்தியமான ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தையும் இந்த இடத்துல தேவன் கொடுக்கிறார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்காக பக்தி வைராக்கியத்தோடு எழுந்து நிற்போம் என்று சொன்னால் பரிபூர்ணமான சமாதானத்தின் உடன்படிக்கையும் ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் தந்து ஆசீர்வதிப்பார். நாம் இன்னைக்கு ஆசீர்வாதமாக இருக்கணும்னு சொன்னால் கர்த்தருக்காக வைராக்கியமாக எழும்பி நிற்போம். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.